அண்ணா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரத்தனா அழுத முகத்தோட அப்படியே அண்ணனை குலுக்கி குலுக்கி கேட்குறாங்க. அண்ணன் ஏன்னே இப்படி பண்ணுன, நான் உன்னை கேட்டேனா, நீ எதுக்கு அவங்க காலில் போய் விழுந்தேன்னு கேட்டு அழுதுகிட்டே சரட்டை பிடிச்சி குலுக்கி கேட்குறாங்க. ரத்னா நான் காலையெல்லாம் விழலைன்னு சொல்கிறாங்க சண்முகம். அண்ணே நீ என்கிட்ட போய் சொல்லாதேங்கிறாங்க ரத்னா. எனக்காக நீ போய் அவங்க காலையெல்லாம் விழலாமா, ஏன்னே இப்படி பண்ணேன்னு கேட்குறாங்க. செய்யல, உனக்காக செய்யல, என் தங்கச்சிக்கு நல்லா இருக்கணும்னா நான் எதையும் செய்வேங்கிறாங்க சண்முகம். அண்ணே நீ எங்களுக்கு அண்ணன் மட்டும் இல்லை, எங்கள் 4 பேர்த்துக்கும் நாங்கள் கும்பிடுற சாமி நீ, எனக்கோசரம் இந்த சாமிக்கே கௌரவம் போகலாமா, போகக்கூடாது, நீ ஏன் போய் காலில் விழுந்தேன்னு அழுதுகிட்டே இருக்காங்க ரத்னா.
அந்த
சாமியே நான் அண்ணனா வரம் கொடுத்தாலும் எனக்கு கொடுத்த வரம் நீங்க எல்லாம் தானுங்கிறாங்க. உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த அண்ணன் கிட்ட உசுறு இருக்குது, உசுறு இருக்கிற வரைக்கும் இந்த உசுரை வேணாலும் நான் தருவேங்கிறாங்க. ஐயோ அண்ணே அப்படின்னு கனியும் ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என் தங்கச்சிகளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நான் அவங்க காலில் வேணாலும் விழ தயாரா இருப்பேங்கிறாங்க சண்முகம். ரத்னா இசக்கி கனி 3 பேர்த்துக்கும் ஆறுதல் சொல்லிட்டு சண்முகம் அவங்க கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ காப்பி கொண்டு வந்து கொடுக்குறாங்க பரணி. ஏ எப்படில எனக்கு இந்த கணக்கு பார்க்கும்போது தலை வலிக்குதுன்னு காப்பி கொண்டு வர சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனால் நீயே காப்பியோட வந்து நிற்கிறீங்கிறாங்க. நீ இப்படி தான் இருப்பேன், இந்த நேரத்தில் உனக்கு இப்படி தோணும்னு நினைச்சேன், அதனால தான் நான் காப்பி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேங்கிறாங்க பரணி.
ஏய்
இதுக்கு பேர் தான் தாம்பத்தியம், வீடே இடிஞ்சு போய் கிடக்கு, நீ எதுக்கு இப்போ இந்த கணக்கையெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க பரணி. ஏ இதுக்கெல்லாம் வெட்டிக்கில இருக்கானே, 50 பொட்டணம் சேர கட்டுறானா 5 நிமிஷத்தில் வேணாலும் கட்டி வச்சிருவான், ஆனால் இந்த கணக்கையெல்லாம் எடுத்து பாருடான்னு சொன்னா 2 மணி நேரம் அங்கங்கே பார்ப்பான் தெரியுமா. 2 வாரத்து கணக்கு துண்டு சீட்டில் எழுதுன எல்லாம் கூட்டி எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ போயிருக்கு, எவ்வளோ இருக்குன்னு பார்க்க முடியும். இதையெல்லாம் அவன் பார்த்துக்க மாட்டானாங்கிறாங்க. அவன் எப்படி பார்ப்பான், இது ஒரு வாரத்து கணக்கு, இதெல்லாம் அப்பா பார்த்துட்டு இருந்தாரு, இப்போ அவர் இருக்கிற மனநிலைமையில அவர் எப்படி பார்ப்பாரு, விட்டா கணக்கு குளறுபடி ஆயிடும், அதை நானே பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்றாங்க சண்முகம். ஏ பரணி ஏன் அப்படி பார்க்குறேன்னு கேட்குறாங்க. நான் யாரோட அன்புலையுமே வளராத பிள்ளை, நான் உன்னை ஒரு ஃப்ரெண்டாக நினச்சி உங்ககிட்ட சொல்றேன்டா. உனக்கு எனக்கும் கல்யாணம் ஆன போது நான் ரொம்ப சாக்காயிட்டேன் தெரியுமா. சும்மாவா சாக்கான, துப்பாக்கி எடுத்துட்டு வந்து சுடுற அளவுக்கெல்லாம் நீ சாக்காய் நின்ன, அதெல்லாம் நினைக்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப நான் என்ன மனநிலைமையில இருந்து உனக்கு தெரியுமா? இவன் யார் எனக்கு தாலி கட்ட, நான் ஒரு டாக்டர், இவன் ஒரு 5ஆம் கிளாஸ் படிக்காத அறிவே இல்லாதவன், நான் படிச்ச அறிவாளி, என்னவெல்லாம் நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா, நான் எவ்வளவு பெரிய நான்சென்ஸா இருக்கேன்னு இப்பதான் தெரியுதுங்கிறாங்க.
இன்னும் ஏ
பரணி நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் 5ஆம் கிளாஸ்காரன் தான், 5ஆம் கிளாஸ்காரனுக்கு அறிவெல்லாம் கம்மி தானுங்கிறாங்க. அறிவே இல்லாம தான் நீ ஸ்கூல் மேடையில ஏறி இங்கிலீஷ் எல்லாம் பேசுறியான்னு கேட்கறாங்க பரணி. ஏய் அதெல்லாம் மனப்பாடம் பண்றது எனக்கு தானே தெரியும், விடிய விடிய எப்படியெல்லாம் மனப்பாடம் பண்ண தெரியுமாங்கிறாங்க. அன்னைக்கு மனப்பாடம் பண்ணனதை சொல்லி காட்டுறாங்க. டே போதும் நிறுத்துடா, அன்னைக்கு உன்னைய நான் எவ்வளவு மட்டமா நினைச்சேன் தெரியுமா, நீ இப்ப எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமாடாங்கிறாங்க. நீ உன் தங்கச்சிங்க எல்லாரோட மனசுலையும் விஸ்வரூபம் எடுத்து நிக்கிற, தங்கச்சிங்க மேல பாசம் கட்டுற அண்ணனுங்களை பார்த்திருக்கேன், ஆனா நீ தங்கச்சியோட வாழ்க்கைக்காக தன்மானத்தையும் விட்டு கொடுத்து அந்த வெங்கடேஷோட காலில் விழுந்த பாத்தியா, அந்த இடத்துல நீ என் மனசை தொட்டுட்டீடா, உன்ன மாதிரி அண்ணனுங்க இருப்பாங்களான்னு எனக்கே சந்தேகமா போச்சுடாங்கிறாங்க. ஏ பரணி என் தங்கச்சிகளுக்காக நான் இது வரைக்கும் எதுவுமே செஞ்சதில்லை அப்படின்னு நீ தாண்டா நினைச்சிட்டு இருக்க, பெருமை உனக்கு தெரியல, ஒரு அண்ணன் எப்படியெல்லாம் இருப்பாங்கன்னு ஒரு மனசு கற்பனை இருக்குமில்ல, கற்பனைகளையும் மிஞ்சி நீ பல மடங்கு இருக்கேடாங்கிறாங்க பரணி.
அப் உன்னோட அந்த
மனசார சொல்றேன்டா, உன்ன மாதிரி ஒரு அண்ணன் எனக்கு இல்லையேன்னு ஏக்கமா இருக்கு. ஒவ்வொரு நாளும் எனக்குள்ள அந்த ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கு, எனக்குள்ள ஒரு பர்சனாலிட்டி இருந்துகிட்டே இருக்கும். எனக்கு அப்பா நல்லா வாய்க்கல இருந்தாலும் எங்க அண்ணன் அவன் எப்பவுமே எனக்கு வெறுத்துக்கிட்டே தான் இருப்பான்.
நான்
நானும் தனி பொண்ணாவே வளர்ந்துட்டேன். முத முத ஒரு அண்ணனை பாக்குறேன்னா உன் மூலமா தான் நான் பாக்குறேன்னு சொல்றாங்க. சரி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமாங்கிறாங்க. இல்லை டாக்டர் உனக்கு என்னாச்சு, என்ன வேணும் உனக்கு இப்போ அப்படின்னு கேட்கறாங்க.
உன்
மடியில படுத்துக்கிட்டுமா, உன் தங்கச்சிங்களை பார்க்கும்போது எனக்கும் பொறாமையா இருக்குடா, இப்படி ஒரு அண்ணன் எனக்கு இல்லையேன்னு நான் எவ்வளவு நாள் வருத்தப்பட்டிருக்கேன் தெரியுமான்னு சொல்லிட்டு பரணி சண்முகத்தோட மடியில படுத்துக்கிறாங்க. மனசார நான் கும்பிட்டு சாமி எனக்கு நல்ல அண்ணனை கொடுக்கலைனாலும் எனக்கு ஒரு நல்ல புருஷனை கொடுத்துருக்கு, எனக்கு அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எந்த ஒரு காரியத்திலையும் எந்த ஒரு இடத்துலையும் உன்னை நான் விட்டு கொடுக்காம உன் கூடவே எப்போவுமே நான் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரணி அப்படியே அசந்து தூங்கிடுறாங்க. பொழுது விடிஞ்சிருது. சண்முகம் முத்துப்பாண்டியை தனியாக வர சொல்லி பேசிட்டு இருக்காங்க. என்ன சண்முகம், என்ன அது பிரச்சனையா, ஏன் நீ தனியாக வர சொல்லி கூப்பிட்டேன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. ரத்னா வீட்டுக்கு வந்ததுனால மாப்பிள்ளை ரிசப்ஷனே நிறுத்திட்டாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அங்கே ஏதாவது போய் பேசட்டுமா, இல்லை அவன் தாய் மாமன் கீது ஏதாவது பிரச்சனை பண்றானா சொல்லு, நான் போய் பேசிக்கிறேங்கிறாங்க முத்துப்பாண்டி. அவன் மாமனை தூக்கி கொண்டு உள்ள வச்சு 4 போடு போட்டு தாக்குற சொல்லு சொல்லுங்கிறாங்க. இல்லை நானும் வந்ததுலேருந்து பேசிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. நானும் வந்ததுலேருந்து கேட்டுகிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு பேசாமல் இருந்தால் அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. தங்கச்சியை பற்றி பேசணுங்கிறாங்க. தங்கச்சியா அப்போ என்ன வீராவா எசக்கியா கனியா யாரை பற்றி பேசணும் நீ சொல்லுன்னு கேட்குறாங்க. நான் உன் தங்கச்சியை பற்றி தான் பேசணுங்கிறாங்க. என் தங்கச்சி வா பரணி வா, பரணி ஏதாவது பிரச்சனை பண்ணுறாளா, அவன் என்ன பண்ணான்னு கேட்குறாங்க.
உனக்கு
உன் தங்கச்சிக்கு இடையில இருக்கிற பிரச்சனைங்கிறாங்க. அவளுக்கு தான் என்னை கண்டாலே ஆகாது, அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. நீ செய்கிற விஷயம் தான் அவளுக்கு ஆகாதே தவிர உன் முன்னாடி அவள் எதையுமே காட்டிக்கலைனாலும் அவள் மனசுல நீ அவ்வளோ உயரத்தில் இருக்க. என்ன ஆச்சரியமா இருக்கா, ஒரு அக்காங்கிறவ அம்மைக்கு சமம்னு சொல்லுவாங்க, ஒரு அண்ணனுங்கிறவ ஒரு தகப்பனுக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஒரு பொண்ணுக்கு அவள் அப்பங்கிட்ட சொல்ல முடியாத விஷயம் கூட அண்ணங்கிட்ட சொல்லுவா, அப்பா அம்மா கிட்ட கேட்க முடியாத கூட ஒரு அண்ணங்கிட்ட கேட்பா.
ஒரு
ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒரு பட தளபதியே அவன் அண்ணன் தான். யாருக்காகவும் எதுக்காகவும் அவங்க அண்ணனை விட்டு கொடுக்க மாட்டான். உன் தங்கச்சியும் அப்படித்தான். என் தங்கச்சிகளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் நிற்கிறேன், ஆனா உன் தங்கச்சி பரணியும் அப்படித்தான். அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீ நிற்கிறேன்னு எதிர்பார்ப்பா. ஏய் சண்முகம், உனக்கும் உன் தங்கச்சிகளுக்கு இருக்கிற பாசம் வேற, ஆனா நானும் என் தங்கச்சியும் அப்படி பார்க்கலடா. என் தங்கச்சி அப்படியெல்லாம் கிடையாது, அவ இண்டிபெண்டா நல்லா படிச்ச ஒரு டாக்டர், அவெல்லாம் இதை எதிர்பார்க்கவே மாட்டான்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. படிச்சவங்க தான் இதையெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க, படிக்காதவங்களாம் தான் எதிர்பார்ப்பாங்கன்னு உங்ககிட்ட யார் சொன்னான்னு கேட்குறாங்க சண்முகம்.
முதல்ல
முதல்ல அவ ஒரு பொண்ணு, முதல்ல பொண்ணா இருந்ததானே மறுபடியும் டாக்டர் ஆயிருக்கா. டாக்டருக்கு அந்த பாசமெல்லாம் இருக்காதா என்ன?
அவ
மனசுக்குள்ள இன்னும் இருக்கிற பாசம் என்ன தெரியுமா? சின்ன வயசுல அவளை சைக்கிளில் உட்கார வச்சு ஊரையே சுத்தி காட்டின அண்ணன் நினப்பு.
அப்படி
ஒரு அண்ணனை தான் அவன் இன்னும் எதிர்பார்க்கிறா. அப்புறம் எது சாப்பிட்றதுக்கு கிடைச்சாலும் அதை ஒரு கடி கடிச்சிட்டு நீயும் சாப்பிடணும்னு கொடுத்தாலே அந்த அண்ணனை எதிர்பார்க்கிறா.
பள்ளிக்கூடத்துல
பள்ளிக்கூடத்துல அவ சட்டியை எவனோ ஒருத்தன் பிடிச்சான்னு சொல்லி அவனை துரத்தி துரத்தி அடிச்சானே அந்த அண்ணனை அவ எதிர்பார்க்கிறா. காலேஜ் படிக்கும்போது லேட்டா வந்தா என்ன செய்யறதுன்னு காவலுக்கு நிற்பானே அந்த அண்ணனை எதிர்பார்க்கிறா. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருந்த அந்த அண்ணன் முத்துப்பாண்டியை எதிர்பார்க்கிறா. நான் உங்ககிட்ட எதையுமே எதிர்பார்க்கல, என் பொண்டாட்டியோட ஆசை என்னவோ அதை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். உனக்கு எனக்கு இடையில நடந்த பிரச்சனையை விட அவ அவ அண்ணனை தான் அதிகமா எதிர்பார்க்கிறா. இதையெல்லாம் நான் சொல்லும் போதே உன் கண்ணு கலங்குதுன்னா அப்போ உனக்குள்ளேயும் அந்த எதிர்பார்ப்பு இருக்குன்னு அர்த்தம். இந்த எதிர்பார்ப்பும் சந்தோஷமெல்லாம் உனக்கும் தெரியட்டுன்னு தான் நான் உன்னை இங்கே வர சொன்னேன். படிச்சவங்கெல்லாம் பாசத்தை காட்டக்கூடாதுன்னு சட்டமெல்லாம் எதுவும் கிடையாது.
இந்த
உலகத்துல அண்ணன் தங்கச்சிக்கு மீறின உறவு எதுவுமே கிடையாது. உங்ககிட்ட அதிகமாக அவள் எதிர்பார்க்கறது உன்னோட பணமோ காசோ கிடையாது, உன்னோட பாசத்தை தான் அவள் எதிர்பார்க்கறான்னு சொல்றாங்க சண்முகம். சரி நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அங்கிருந்து கிளம்புறாங்க. வீட்டில் எல்லாரும் சுற்றி கொண்டு சாப்பிடலான்னு உட்காந்துருக்காங்க. அப்போ பாக்கியம் சாப்பாடு தட்டில் போட்டு குந்தாடி சாப்பிடு அப்படிங்கிறாங்க. எசுக்கி அந்த பக்கமாக கவனிக்கிறாங்க. ஏ எசுக்கி என்னடி நான் சாப்பாடு போட்டு கொடுக்குறேன், நீ பாட்டுக்கு எங்கேயோ கவனிச்சிட்டு இருக்க, இந்தாடி வாங்கடிங்கிறாங்க. அத்தே உனக்கு கேட்கலையாங்கிறாங்க. என்னடி கேட்டதுங்கிறாங்க. அவர் வர ஜீப்பு சத்தம், மாமா ஜீப்பு சத்தங்கிறாங்க. ஆமாம் உன் மாமா காசு போட்டு வாங்கினா இருப்பாரு, மாமா ஜீப்பா மாமா ஜீப்பு அப்படின்னு சொல்லி பரணி ஏதோ கிண்டல் அடிக்கிறாங்க. அதோ அவர் தான் வர்றாரு பாருங்க தேங்கிறாங்க. அதே மாதிரி முத்துப்பாண்டி வந்து உட்கார்றாங்க. அடடா பாண்டி வாடா வா, நான் இவங்க எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா உனக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சேங்கிறாங்க பாக்கியம். ஆமா எனக்கும் பசிக்குது சோறு போடுன்னு சொல்லி கனியோட பிளேட்டை வாங்கிக்கிறாங்க முத்துப்பாண்டி. ஐயோ அத்தான் என்னோட பிளேட் எடுத்துக்கிட்டீங்களே எனக்கு வட்டலன்னு கேட்குறாங்க.
ஏய் என்னடி வீட்டில் வட்டலா இல்லை, இந்தா என்னோட வட்டல நீ சாப்பிடுன்னு சொல்லி எஸ்கே அவங்க வட்டல கொடுக்குறாங்க.
அத்தை
நீயும் உட்காந்து சாப்பிடு, நான் எல்லாத்துக்கும் பரிமாறுறேங்கிறாங்க எஸ்கே. ஏ நீ எங்கே எந்திரிக்கிற, நீ உட்காரு அப்படிங்கிறாங்க சண்முகம். அண்ணே அவர் வந்திருக்காருல, நான் தானே பரிமாறணுங்கிறாங்க எஸ்கே.
நீ
ஒன்றும் பரிமாற வேண்டாம், நீ உட்காருங்கிறாங்க. ஏ அவ பரிமாறினா என்னன்னு கேட்குறாங்க பாக்கியம். அவ வீடா இருந்தால் அவ பரிமாறலாம், இது பரணி வீடு, பரணி தான் பரிமாறணுங்கிறாங்க சண்முகம். ஏய் என்னடா திடீர்னு ரூல்ஸ் போடுறேங்கிறாங்க. ரூல்ஸ் எல்லாம் கிடையாது, இதுதான் உண்மைங்கிறாங்க.
உங்க அண்ணன்
பாசமா உன் வீட்டுக்கு வந்திருக்கான், நீ தானே பாசமா பரிமாறணுங்கிறாங்க. அடே அப்பா, இவனோட பாசம் என்னங்கிறது எனக்கு தெரியாதா? அங்க யாரும் இல்லை, அம்மாவும் எஸ்கி இங்க வந்துட்டாங்க, நாக்கு செத்து போயிருக்கும், அதனால வாய்க்கு ருசியா சாப்பிடலான்னு இங்க வந்துட்டான் போல இருக்கு. பாசமாமா பாசங்கிறாங்க. ஏய் பாசத்துக்காக வந்திருக்காரோ இல்ல பசிக்காக வந்திருக்காரோ, நீ ஒழுங்கா சாப்பாட்டு போடுங்கிறாங்க சண்முகம். ஏத்தா பசின்னு வந்திருக்காங்க, இப்போ போய் அதை இதையும் பேசிட்டு இருக்காதீங்க, பரிமாறுங்க அப்படிங்கிறாங்க வைகுண்டம். டேய் இங்க பாரு, இது ஒன்றும் ஹோட்டல் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு ஏதாவது சொன்னேன் பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க பரணி. ஏய் இப்போ எனக்கு இருக்கிற பசிக்கு நீ மண்ணை பசிட்டு கொடுத்தீங்கன்னா கூட நான் சாப்பிட்டுருவேங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஏ எசிக்கு இவன் சாப்பிட்டு முடிச்சதும் உடனே என் கிளினிக் கூட்டிட்டு வா, இவன் என்னமோ டைலாக்கெல்லாம் பேசிட்டு இருக்கான், இவனை உடனே செக் பண்ணி ஆகணுங்கிறாங்க பரணி. முத்துப்பாண்டியும் பரணியும் பேசிட்டு இருக்கிறத பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்க. ரத்னா ரொம்ப நேரமா சிரிக்கிறாங்க. இதை பார்த்த எசிக்கே அப்பாடா ரத்தனக்கா இவ்வளவு நாளைக்கு அப்புறம் இப்பதான் மனசு விட்டு சிரிக்குதுன்னு பாத்துக்கிறாங்க.
இந்தடா
பசியோட வந்திருக்கே சாப்பிடுங்கிறாங்க. எனக்கு இது போதும் போதுங்கிறாங்க. ஏண்டா இந்த கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு தான் அத்தம் தூரம் இருந்து வந்தியா, நல்லா சாப்பிட்றான்னு கொடுக்குறாங்க பரணி. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா முத்துப்பாண்டி ஒரு கவர் கொடுக்குறாங்க. பரணி பரணின்னு கூப்பிடுறாங்க. பரணி வெளியில வந்து பாக்குறாங்க.
இந்த
நான் கவரை கொடுக்கும்போது என்னடா இது பழமெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இவ்வளவு நாளா இல்லாத பாசம் எங்கிருந்துடா வந்ததுங்கிறாங்க. ஏத்தா ஒரு அண்ணக்காரன் தங்கச்சியை பார்க்க வரும்போது வெறுங்கையை வீசிட்டா வருவான், ஏதோ வாங்கிட்டு வந்திருக்காங்க வாங்கிக்கோங்கிறாங்க வைகுண்டம்.
டேய்
பழங்களெல்லாம் வாங்கிட்டு வந்து மருமகமா பில் கொடுப்பியான்னு கேட்குறாங்க பரணி. ஏ பரணி அப்படியே போட்டேன்னு வச்சுக்கோ, எல்லாமே தப்பா தான் பாப்பியா, அவன் கொடுக்குறான்ல வாங்கிக்கோங்கிறாங்க பாக்கியம்.
அந்த
கவர் வாங்கி பிரிச்சு பாக்குறாங்க. டே இது என்னடா பாக்ஸ் மாதிரி இருக்குங்கிறாங்க. ஆமா நகைப்பட்டி மாதிரி இருக்கு மதினி, அது என்னன்னு தான் பாருங்களேன் அப்படின்னு கனி சொன்னதும் பாக்ஸை திறந்து பாக்குறாங்க.
பரணி அந்த பரணி
எடுத்து பார்க்கும்போது அது தங்க கொலுசு. கனி பார்த்துட்டு அண்ணி இது தங்க கொலுசு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ஓடி வராங்க. டே இன்னுமாடா இதை ஞாபகம் வச்சிருக்கேன்னு பரணி கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க முத்துப்பாண்டி. சின்ன வயசுல ஆசை ஆசையா முத்துப்பாண்டி கிட்ட பரணி கேட்டதை நினைச்சு பாக்குறாங்க.
அண்ணே
அப்பா எது கேட்டாலும் வாங்கி தர மாட்டேங்கிறாங்க, நீயாவது எனக்கு தங்க கொலுசு வாங்கி தரியா, அப்படியே ஒன்று போட்டேன்னு வைக்கி உன் மூஞ்சிக்கு தங்க கொலுசு கேட்குதா, அதுவும் என்கிட்ட வந்து கேட்குறேங்கிறாங்க.
ஏய்
ஆமா நீ தானே எனக்கு அண்ணன், தங்கச்சி நான் தானே கேட்க முடியுங்கிறாங்க.
நான் உன்
நீ எனக்கு தங்கச்சி இல்லை, நீ என்னோட அடிமைங்கிற முத்துப்பாண்டி. எங்கேயாவது அண்ணன் அண்ணன் வந்து அது வேணும் இது வேணும்னு கேட்டேன் அப்படியே பல்ல உடச்சிடுவேன், வாயை உடச்சிடுவேன், போடி அந்த பக்கம்னு சொன்னதும் அழுதுகிட்டே ஓடி வராங்க பரணி.
ஏ
7-8 வயசுல கொலுசு வாங்கி தர சொல்லி விளையாட்டா கேட்டேன், அது இப்போ வாங்கி கொடுத்துருக்கான்னு சந்தோஷமா பரணி அந்த கொலுசு போட்டுக்கிறாங்க. சண்முகமும் முத்துப்பாண்டியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாக்குறாங்க.
பரணி
கரெக்டா இருக்கான்னு சொல்லு, இல்லைன்னா கடையில கொண்டு மாத்திக்கலாங்கிறாங்க. எல்லாம் சரியா இருக்குன்னே அப்படிங்கிறாங்க பரணி.
ஏய்
பாத்தியா தங்கச்சிக்கு வாங்கி கொடுக்கறதுல அவளுக்கு எவ்வளவு சந்தோஷம், அதை பாக்குற நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷங்கிறாங்க. தங்கச்சிக்கு செஞ்சு பாக்குறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குதுடா சண்முகம்னு முத்துப்பாண்டி சொல்றாங்க.
சண்முகம்.
முத்துப்பாண்டிய பாசத்தோட பாக்குறாங்க பரணி. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.